January 2026, அதாவது இன்னைக்கு வந்து ஆக்டர் விஜய், பொலிட்டிஷியன் விஜய், ரெண்டு விஜய் அண்ணாக்குமே ஒரு இண்டஸ்ட்ரியில இருந்து இன்னொரு இண்டஸ்ட்ரிக்கு போயிட்டு இருக்காங்க. ரெண்டு இண்டஸ்ட்ரியிலுமே வந்து அவருக்கு ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு டே அப்படிங்கறத நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். காரணம் நம்ம எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஒண்ணு, ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் போர்டு தராம இருக்காங்க, அதுக்காக சுப்ரீம் கோர்ட் அப்ரோச் பண்றாங்க. ஓகேவா? சுப்ரீம் கோர்ட் கிட்ட போயாவது சர்டிபிகேட் வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு பாக்குறாங்க. 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய படம் இன்னும் ரிலீஸ் ஆகல. இன்னொரு சைடு கரூர்ல ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்துச்சு. 41 பீப்புள் வந்து இறந்து போயிருந்தாங்க. கரெக்டா இறந்து போனதுக்கு வந்து சிபிஐ என்கொயரி நடந்துட்டு இருக்குது. அந்த சிபிஐ என்கொயரிக்கு இன்னைக்கு டைரக்டா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் நீங்க தானே, உங்களோட மாநாடு தானே, நீங்க தானே அங்க பேசிட்டு இருந்தீங்க, நீங்க அங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தாங்க. சோ சமன் கொடுத்திருந்தாங்க. அதுக்கு அவங்க இங்க இருந்து இன்னைக்கு காலையிலே கிளம்பி டெல்லிக்கு போயிருந்தாங்க. ஆக்சுவலா அவங்க போறப்பவே பாத்தீங்கன்னா வந்து கருப்பு சட்டை போட்டு போயிருந்தாங்க. அங்க இருந்தே வந்து நியூஸ் வந்து பரபரப்பாயிடுச்சு. ஏன்னா இது வரைக்கும் அவங்க அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் 2 முறை தான் கருப்பு சட்டை போட்டிருக்காங்க. ஒண்ணு வந்து இந்த போலீஸ்ல வந்து கஸ்டோடியல் டெத் நடக்குதுல்ல, அதுக்கு எதிராக வந்து ஒரு போராட்டம் சென்னையில பண்ணாங்க, அதுக்கு வந்து கருப்பு சட்டை போட்டாங்க. இப்ப சிபிஐ வந்து கூப்பிட்டுருக்காங்கிறப்ப மறுபடியும் கருப்பு சட்டை போட்டிருக்காங்க. சோ அந்த கருப்பு சட்டை அவங்க போட்டதே வந்து ஒரு பெரிய கான்வர்சேஷன் பார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து இப்ப பிரைம் மினிஸ்டர் இங்க வர்றாங்கன்னா அப்ப வந்து நம்ம சீஃப் மினிஸ்டர் இன்வைட் பண்ண போறப்பவே பாத்தீங்கன்னா வெள்ளை கொடையை கொண்டு போவாங்க. அந்த கருப்புங்கிறது வந்து ஜென்ரலா யாரா இருந்தாலும் ஒரு முரணை காமிக்கிற ஒரு விஷயம், அது வந்து எனக்கு என் ப்ரொடெஸ்ட காமிக்கக்கூடிய ஒரு விஷயங்கிறதுனால இது நம்ம விசிபிளா பார்த்த ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி டிஎம்கே கவர்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் வந்தாங்கன்னா கருப்பு பலூன் எல்லாம் விட்டாங்க. சோ அந்த மாதிரி இந்த கருப்புங்கிறத வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண பார்ப்பாங்க இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல. பட் இன்னைக்கு அவங்க சிபிஐ என்கொயரிக்கு கூப்பிட்டப்பமே வந்து கருப்பு சட்டை தான் போட்டிருந்தாங்க. அது இதுக்காக தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால நிறைய வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. சோ அந்த பாயிண்ட்ல இருந்து இது பரபரப்பா காலையில போயிட்டு இருந்துச்சு. ஜனநாயகன் படமும் வந்து 11 o'clock கிட்ட அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டை போய் அப்ரோச் பண்ணிருக்காங்க, கேவிஎன் ப்ரொடியூசர்ஸ். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் வந்து படத்தை பத்தி, முதல்ல படத்தை பத்தி சொல்லிட்டு அதுக்கப்புறம் சிபிஐ என்கொயரியில என்னென்ன கேள்வி கேட்டாங்கன்னு இப்ப நம்மளுக்கு தெரிய வந்திருக்குது. அது என்னன்னு நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். முதல்ல ஜனநாயகன் படத்தை பத்தி நான் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துடுறேன். ஓகேவா? சோ ஜனநாயகன் படத்துக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் இங்க வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னாங்க. அதுக்கப்புறம் சென்சார் போர்டு வந்து இன்னொரு கோர்ட்டுக்கு பெரிய கோர்ட்டுக்கு போய் இல்ல பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வாங்கிட்டாங்க, ஸ்டே வாங்கிட்டாங்க. அடுத்த ஹியரிங் 21st, இன்னும் 10 நாள் கழிச்சுட்டாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. படத்தை போட்ட ப்ரொடியூசர் ஒரு ஒரு நாளும் லாஸை சந்திச்சிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி 3 நாள் லீவ் முடிஞ்சிருச்சு. சோ என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டை போய் அப்ரோச் பண்றாங்க. சுப்ரீம் கோர்ட்ல நீங்க இதை கேளுங்க அப்படின்னு ஒண்ணு இவங்க அப்ளை பண்ண உடனேயே சென்சார் போர்டு இருந்துகிட்டு கேவியட் போட்டாங்க. அந்த கேவியட்னா நானும் பெரிய அட்வொகேட்லாம் இல்ல, பட் அந்த கொஞ்சம் தேடி பார்த்து அட்வொகேட்ஸ் கிட்ட எல்லாம் பேசுறப்போ என்ன சொல்றாங்கன்னா, இத வந்து நீங்க டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி சென்சார் போர்டோட தரப்பை கேட்காம நீங்க டெசிஷன் எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேவியட் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போட்டிருக்காங்க. இதுல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னு பாத்தீங்கன்னா, ஒரு சென்சார் போர்டு ஓகேவா இவ்வளவு ப்ரொஆக்டிவா இங்க வந்து ஓகே படத்தை ரிலீஸ் பண்றான்னு சொல்றாங்க. சொல்லி ஃபியூ மினிட்ஸ்ல ஒரு 10-15 நிமிஷத்துல மறுபடியும் இல்ல நாங்க அடுத்த மேல்முறையீடு போறோம்னு சொல்றாங்க. சரி, சுப்ரீம் கோர்ட்ல போய் நாங்க வாங்கிக்கிறோம்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் போனா உடனே காவியாட் போடுறாங்க. சோ இவ்வளோ ப்ரோஆக்டிவா சென்சார் போர்டு இருந்துகிட்டு படத்தை வந்து வெளியே வர்றதுல வந்து எங்களை கேட்காம எதுவும் நடக்கக்கூடாது, நாங்க இந்த சேலஞ்ச் பண்ணுவோம் சேலஞ்ச் பண்ணுவோம்னு இங்க ஹைகோர்ட்ல சேலஞ்ச் பண்ணதா இருக்கட்டும், இப்ப சுப்ரீம் கோர்ட் போறதா இருக்கட்டும், இதுவும் வந்து ஒரு சைட் பெரிய கான்வர்சேஷன் பாயிண்டா இருக்குது. நம்ம ஆல்ரெடி எதிர்பார்த்ததுதான், எதிர்பார்க்காதது ஒண்ணும் கிடையாது. இதை நான் ஆல்ரெடி ஒரு 2-3 டேஸ் வீடியோக்கு முன்னாடி நான் பேசியிருந்தேன். ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்றதுல நிறைய லீகல் சேலஞ்சஸ் இருக்க போகுது. சோ இந்த கேஸ் வந்து கொஞ்சம் லாங்கா போகும், அதுவும் லீவ் இருக்குது நடுவுல. அதனால மேபி 15th அன்னைக்கு தான் ஹியரிங் வரும்னு நான் நினைக்கிறேன். ஆர் மேபி நாளைக்கும் வரலாம். ஒண்ணு நாளைக்கு வரும், 14th leave, இல்லைன்னா 15th வரும். சோ இந்த சுச்சுவேஷன்ல தான் சென்சார் போர்டு படம் ஜனநாயகன் நம்மளுக்கு கண்ணு கட்டின தூரத்துக்கு இப்போதைக்கு படம் ரிலீஸ் ஆகுறது. எந்த டேட்டும் கன்ஃபார்ம் ஆகல. கேஸ் இனிமே தான் சுப்ரீம் கோர்ட்ல நடக்க போகுது. ஓகேவா? சோ இது ஒண்ணு நடந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம சிபிஐக்கு வர ஆரம்பிப்போம். சிபிஐ என்கொயரிக்கு காலையிலேயே விஜயன் வந்து அந்த கருப்பு சட்டையை போட்டு கிளம்பிட்டாங்க. இங்க இருந்து அவங்க கருப்பு சட்டை போட்டிருக்காங்கிறத வந்து ஒரு பெரிய கான்வர்சேஷன் பாயிண்டா போயிட்டு இருந்துச்சு. மத்த கட்சி அப்கோர்ஸ் எதிர்கட்சியெல்லாம் இருந்துகிட்டு இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரா, கருப்பு சட்டை எல்லாம் போடுறதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரான்னு பேசிட்டு இருந்தாங்க. டிவிகே சைட்ல இருந்துகிட்டு அவங்க அதை வந்து ஒரு ப்ரொடெஸ்டா காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. What ever said and இங்க இருந்து போயிட்டாங்க. டெல்லிக்கு வந்து 10:30 கிட்ட லேண்ட் ஆயிருக்காங்க. 11:30 கிட்ட வந்து சிபிஐ ஹெட் குவார்டர்ஸ் வந்து அவங்க போயிருக்காங்க. போன இடத்துல வந்து he has been questioned for 6 hours in total. மொத்தம் 6 மணி நேரம் வந்து என்கொயரி நடந்திருக்குங்கிறாங்க. இதுல 1 hour வந்து லஞ்ச் பிரேக் இருந்திருக்குது, அதுக்கு வெளியில இருந்து சாப்பாடெல்லாம் உள்ள போயிருக்குது. இதுல மொத்தம் 5 hours அப்ப கொஸ்டின் நடந்திருக்கு. 6 hours மொத்தம் உள்ள இருந்திருக்காங்க. அதுல 1 hour வந்து இந்த ஃபுட் பிரேக் அதெல்லாம் விட்டாலும் 5 hours வந்து கொஸ்டின் நடந்திருக்கு. இதுல என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ரொம்ப ஆப்வியஸா நிறைய பேருக்கு இருக்கும். அதுல என்ன கேட்டிருக்காங்கன்னு நிறைய மீடியா ஹவுசஸ்ல வர்றதை கம்பைல் பண்ணி நான் உங்ககிட்ட சொல்றேன். இது இந்தியா டுடேவோட கண்டென்ட் இருக்குது, the news மினிட்டோடது இருக்குது, அப்புறம் டைம்ஸ் ஆஃப் இந்தியா இருக்குது. எல்லாருமே இதெல்லாம் தான் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எப்படி வெளியே வருதுன்னு எனக்கு தெரியாது. பட் லெஜிட் மீடியா ஹவுசஸ்ல இந்த நியூஸ் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் லிஸ்ட் பண்ணிருக்காங்க. இது லெஜிட்டான மீடியா ஹவுசஸா இருந்தாலும் take it with pinch of salt. ஏன்னா வந்து இது அபிஷியல் இந்த கேள்வி தான் கேட்டாங்கன்னு இல்ல, மீடியா ஹவுசஸ் இதான் கேட்டாங்கன்னு ரிப்போர்ட் பண்றது. ஓகேவா? நம்ம கண்ணு முன்னாடி இதுதான் கேட்டாங்கன்னு நம்ம பார்க்கல. எனவே என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் உள்ள போனோம்னா விஜயானா கிட்ட வந்து மொத்தமா அந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அன்னைக்கு என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரிஞ்சது. அன்னைக்கு காலையில இருந்து 107 டேஸ்க்கு முன்னாடி 27 செப்டம்பர் 2025 அன்னைக்கு கரூர்ல அந்த 41 பேரு உயிர் போன அன்னைக்கு என்ன நடந்துச்சு, உங்களுக்கு தெரிஞ்சு என்னென்ன நடந்துச்சுன்னு ஒரே சீக்வன்ஸா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அடுத்து வந்து 7 மணி நேரம் ஏன் டிலே ஆச்சு? 12 o'clock வர வேண்டிய ஒரு மீட்டிங்ல வந்து ஏன் 7 o'clock கிட்ட வந்தீங்க, அந்த 7 hours டிலேக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கப்பட்டிருக்குங்கிறாங்க. தேர்ட் கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு பெரிய கூட்டம் அங்க வந்து உருவாகிடுச்சுன்னு உங்களுக்கு அங்க போகிறதுக்கு முன்னாடியே தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, இல்ல அங்க போனதுக்கு அப்புறம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த கேள்வி. அதாவது அந்த கூட்டம் வந்து 7 hours wait பண்ணதுனால கூட்டம் வந்து ஸ்வெல்லிங் நிறைய கூட்டம் வந்துருச்சு, இது உங்களுக்கு உள்ளுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடியே தெரியுமா தெரியாதாங்கிற கேள்வி கேட்கப்பட்டிருக்குங்கிறாங்க. ஃபோர்த் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து கூட்டத்துக்காக என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து டிவிகே சைட்ல இருந்து பண்ணிருந்தீங்க? அவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் வருது, அதுக்கு என்னென்ன அரேஞ்ச்மெண்ட் வந்து கட்சி சைட்ல இருந்து பண்ணிருந்தீங்கிற ஒரு கேள்வி. ஃபிஃப்த் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அண்ட் டிவிகே போலீஸ் கூட வந்து அந்த கிரௌட் வந்து கண்ட்ரோல் இல்லாம போகுதுங்கிறப்போ கோஆர்டினேட் பண்ணீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்புறம் அந்த கூட்டத்துக்கு நடுவுல வந்து ஒரு குழந்தைய காணோம்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மேக் பண்றீங்க அந்த பஸ்ல நின்னுக்கிட்டு, அப்போ உங்களுக்கு தெரியுமா அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சா, இந்த மாதிரி இங்க ஒரு பெரிய ஒரு பிரளயமே ஏற்பட்டு இருக்குது, கூட்ட நெரிசல் அதிகமாயிடுச்சுங்கிறது உங்களுக்கு தெரிய வந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேக்குறாங்க. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு அங்க ஒரு ஸ்டாம்பிங் கரெக்டா? சோ அந்த கூட்டத்துக்குள்ள கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இருக்குது, நிறைய பேர் விழுந்துட்டு இருக்காங்கிறது உங்களுக்கு அங்க பேசிட்டு இருக்கப்போ தெரிஞ்சுங்க, உங்களுக்கு வெரி அவேர் ஆஃப் it, உங்களுக்கு அது தெரிய, உங்களுக்கு புரிஞ்சுச்சா அங்க நீங்க பேசிட்டு இருக்கப்போ இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை அங்க கீழே நடந்துட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அந்த இடத்துல நீங்க பேசிட்டு இருக்கப்போ நீங்க அதை ரியலைஸ் பண்ணீங்களாங்கிறதான் கேள்வி. அண்ட் செவன்த் என்னன்னு பாத்தீங்கன்னா, அக்கார்டிங் டு நியூஸ் மினிட் வந்து were you aware of police lathi charge, police வந்து லத்தி சார்ஜ் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வந்து ஏழாவது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எட்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல இந்த கூட்டத்தை சேர்க்கலாமாங்கிறதுக்கான ரிஸ்க் அசஸ்மெண்ட் வந்து டிவிகே சைட்ல இருந்து என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை கேள்விகள் வந்து விஜயனா கிட்ட கேட்கப்பட்டதாகவும், விஜயனா சைட்ல இருந்து இருக்கக்கூடிய பதில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஆர்டர்ல அங்க ஒரு கயாஸ் நடக்கிறத நான் பார்த்தேன். அங்க ஏன் கரூரை விட்டு கிளம்புனீங்க, அது கிளம்புனீங்கன்னு கேட்டதுக்கு அங்க ஒரு பெரிய கூட்ட நெரிசல் ஏற்படுதுங்கிறத நான் தெரிஞ்சுட்டேன், அதனாலதான் நான் இங்க இருந்து கிளம்புறேன், நான் இருக்கிறதுனால அங்க இன்னும் பெருசாயிடுங்கிறதுனால நாங்க இருக்கல, நான் இங்க இருந்து வேகமா கிளம்பிட்டேன் அப்படிங்கறத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஏன்னா அவங்கள பாக்குறதுக்கு தான் அந்த கூட்டம், நான் ஸ்டே பேக் பண்ணேன்னா அது மறுபடியும் இன்னும் அதிகமாயிடுச்சுன்னா சோ அதனால அந்த இடத்த விட்டு கிளம்பியிருக்கேன்னு இவங்க பதில் சொன்னதாகவும், இன்னொன்னு வந்து எவ்வளவு கூட்டம் வருங்கிற நம்பர்ஸ் வந்து நாங்க ஆல்ரெடி போலீஸ் கிட்ட கொடுத்துட்டோம், இங்க என்னென்ன வரப்போகுது, எவ்வளவு கூட்டம் வரும், இது எல்லாத்தையுமே நாங்க போலீஸ் கிட்ட சொல்லிட்டோம், அந்த நம்பர்ஸ் வந்து அவங்க கிட்ட இருந்துச்சு, நாங்க எக்ஸ்ட்ராவா எந்த கூட்டத்தையும் கூட்டல அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு ஆன்சர் என்ன, இதுக்கு முழு காரணம் வந்து அங்க இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயிலியர். இது வந்து பேசிக்கா கவர்மெண்ட் கிட்ட போற மாதிரி தான் இருக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது கவர்மெண்டோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்க வந்து இதுல ஏதோ பண்ணிட்டாங்கிற இந்த ஒரு விஷயத்தை தான் அங்கேயும் சிபிஐலயும் சொல்லியிருக்காங்கிற மாதிரி தான் ரிப்போர்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்துட்டு இருக்குது. இது வந்து டிவிகே சைடு கிடையாது, இது கவர்மெண்டோட தப்புங்கிற மாதிரி தான் அவங்க அங்க சொல்லியிருக்காங்க. இது இங்கேயே நம்ம ஸ்டேட் லெவல்லையும் சரி, இதுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் போனப்பவும் சரி, டிவிகேல இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து சொல்றது இது ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணது அப்படின்னு தான் அந்த சைடு வந்து பிளேம் வந்துட்டு இருந்துச்சு. இந்த சைடு கவர்மெண்ட் இருந்துகிட்டு இல்ல இது இவங்க டிவிகே சைட்ல இருக்கிறவங்க எல்லாம் அரெஸ்ட் ஆனாங்க, அங்க இருக்கிற அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ், அந்த கட்சியில இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் லெவல் ரெஸ்பான்ஸ் அவங்க எல்லாம் அரெஸ்ட் ஆனாங்க, நிறைய பேர் மேல கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டாங்க. சோ கவர்மெண்ட்ல இருந்து இல்ல இவங்க மேலதான் சொல்லிச்சு. மறுபடியும் சிபிஐல இதே தான் போயிட்டு இருக்குது. இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கரூர்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரஸ் மீட் வச்சு தமிழ்நாடு போலீஸ் வந்து பேசினாங்க. அந்த பிரஸ் மீட் வச்ச போலீஸ் ஆபீசரையுமே வந்து இப்போ டெல்லிக்கு கூப்பிட்டு சிபிஐ அவங்க கிட்டயும் என்கொயரி பண்ணிட்டு இருக்குது. சோ இவ்வளவு என்கொயரி வந்து இந்த சைடு டிவி கிட்ட போயிட்டு இருந்தாலும் தமிழ்நாடு போலீஸ் கிட்டயும் போயிட்டு இருக்குது அங்க என்ன நடந்துச்சுங்கிறது. ஏன்னா டிவிகே சைட்ல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு தமிழ்நாடு போலீஸ் பண்ற என்கொயரி மேல நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு மூணாவதா ஒருத்தவங்க பண்ணுங்கிறதுனாலதான் எஸ்ஐடி கிட்ட போனாங்க. அது சிபிஐ காம்போ எஸ்ஐடியா வந்துருச்சு. சோ இதுதான் வந்து இப்போ ஓவராலா நடந்துட்டு இருக்கிறது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒரு 6 ஹவர்ஸ் கழிச்சு வெளியே வந்த உடனே நியூஸ்ல எல்லாம் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நாளைக்கு இது மறுபடியும் கண்டினியூ ஆகும், இது ஒரு நாள் என்கொயரி கிடையாது, நாளைக்கும் கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் கொஞ்ச நேரத்துல இன்னொரு அப்டேட் என்ன வந்துச்சுன்னா, இல்ல அவங்க பொங்கல் டைம் அப்படிங்கறதுனால அவங்க வந்து பெர்மிஷன் கேட்டிருக்காங்க, சோ இப்ப வந்துருவாங்க, ஆனா மறுபடியும் வந்து கூப்பிட்டால் போகணும். சோ இது வந்து இப்போதைக்கு முடியறதா இல்ல, இது மறுபடியும் கண்டினியூ ஆகும், பட் நாளைக்கு இல்ல, நாளைக்கு இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது இல்ல, அது இன்னும் தள்ளி போகுது. சோ ஆனா இப்ப பிளைட் வந்து எடுத்து அவங்க பிரைவேட் பிளைட்ல வராங்க. சோ அது இன்னைக்கு நைட் அவைலபிள் இல்ல, மறுபடியும் நாளைக்கு காலையில தான் வர போறாங்கிறது தான் இப்போதைக்கு நியூஸ்ல எல்லா இடத்துலயும் இருக்கிற எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட கம்பைல் பண்ணி உங்ககிட்ட வந்து நான் இப்ப சேர்த்துட்டு இருக்கேன். சோ சிபிஐ என்கொயரி ஒரு சைடு, ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாம இருக்கிறது ஒரு சைடு, இதெல்லாம் பாக்குறப்போ நிறைய ஆக்டர்ஸ், நிறைய இந்த சினிமால இருக்கிறவங்க, நிறைய பேர் இந்த நிறைய படத்துல எல்லாம் வந்து நிறைய மக்களை பத்தி நிறைய பாலிடிக்ஸ் அது இதுலாம் பேசினாலும் மோஸ்டா வந்து உள்ளுக்குள்ள வரமாட்டாங்க. அதுக்கு வந்து ஏன் அப்படின்னா எவ்வளவு இருக்கு பாருங்களேன். இங்க ஒரு கரூர்ல இந்த சிபிஐ என்கொயரி ஒரு சைடு, ஜனநாயகன் படத்தோட படத்துக்கு சர்டிபிகேட்டே கிடைக்காம ஒரு பிரச்சனை அதுதுன்னு சொல்லிட்டு இவ்வளவு விஷயத்த பாக்குறப்போ ஜென்ரலா ஒரு மனுஷன் யோசிக்கிறதுனா, ஒரு பொலிட்டீஷியனோ இல்ல யாரா இருந்தாலும் அரசியலுக்குள்ள வரணும்னு நினைக்கிறவங்க இதை பார்த்துட்டு என்ன யோசிப்பாங்கன்னா, ஐயோ அரசியலா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான். ஏன்னா இதுக்கும் அதுக்கும் ரிலேட்டடா நம்மளுக்கு தெரியாது, ஆனா ரிலேட் பண்ணி தான் சோசியல் மீடியால எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஆப்வியஸா பார்க்க முடியுது. இது வந்து அலையன்ஸ்க்கு கூப்பிடுற ஒரு மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்டா மத்த கட்சிகள்லாம் சொல்றாங்க, இது வந்து எப்படியாவது அலையன்ஸ்க்கு இழுத்தரணும்னு பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு சைடு இருந்துகிட்டு அலையன்ஸ்க்கு ஏங்க எப்படி இருக்கணும், இது வந்து ஒரு நார்மலான ஒரு என்கொயரி தானே, அவங்க தான் சிபிஐ வேணும் எஸ்ஐடி வேணும்னு கேக்குறாங்க, எஸ்ஐடி சிபிஐ வருது, அப்ப அவங்க தான் அங்க நின்று இருக்காங்க, அப்ப என்ன நடந்துச்சுங்கிறத அவங்க கிட்ட தானே கேட்பாங்க, இதையும் அவ்வளவு காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு சைடு குரல் இருக்குது. மூன்றாவது சைடு வந்து அதை விடுங்க, படத்தை என்ன ரிலீஸ் பண்ண விடாம இருக்காங்க, அது நார்மலான ப்ரொசீஜர் தான் அப்படிங்கிறாங்க. இல்ல இது நார்மல் கிடையாது, இதுவுமே வந்து பாலிடிக்ஸ்குள்ள, இது பாலிடிக்ஸ் தான் முழுக்க முழுக்க அப்படின்னு சொல்றாங்க. இது பாலிடிக்ஸா இல்லையா அப்படிங்கறதுக்குள்ள நம்ம போக போறது கிடையாது. பட் ஓவராலா இதுதான் டெல்லியில நடந்திருக்குது. ரெண்டு சைடு ரெண்டு பெரிய சேலஞ்சஸ் டிவிகே இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்குது. இது ரெண்டுமே வந்து என்ன சொல்யூஷன் நடக்குங்கிறது காலம் தான் பதில் சொல்லும். We have to wait and watch. But video முடியறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த சிபிஐ என்கொயரி முடியறப்போ யாரு வந்து காரணமா இருப்பாங்கன்னு சொல்லப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா நம்மளும் எல்லாம் என்ன நடக்குதுன்னு பாத்துட்டு இருக்கோம். ஓவராலா வந்து என்ன நடந்துச்சுங்கிறதுல இருந்து நம்மளுக்கும் நான் ஒரு overall understanding of what has ஹேப்பன்னு ஒரு ஐடியா இருக்கும். சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாளைக்கு நான் உங்களை ஒரு வீடியோல பாக்குறேன். Until then, bye. Madan Gowri signing off here. நீங்க என்ன நடக்குது வேர்ல்டு ஃபுல்லாங்கிறத டெய்லி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எம்ஜி ஸ்குவாட்ல சேருங்க. Love you all, take care, bye, cheers MGs.